Hi friends, welcome back to Vijis Cool Cooking. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா புசு புசுன்னு மொறு மொறுன்னு உளுந்து வடை தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் மிக்சியில் அரைச்சி எந்த வித சோடா உப்பும் யூஸ் பண்ணாமல். இதில் நிறைய டிப்ஸ்லாம் நான் சொல்லியிருக்கேன். அந்த டிப்ஸ்லாம் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக நம்ம கடைகளில் போடுற வடை மாதிரியே நம்ம வீட்லேயும் செய்யலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த உளுந்து வடை செய்யறதுக்கு நான் முழு உளுந்து ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு கப்பில் எடுத்துகிட்டு அதில் அளந்துக்கோங்க. நான் இந்த கப்பில் தான் அளந்திருக்கேன். ஒரு கப்பு நாம் கணக்கு வச்சுக்கலாம். ஒரு கப்பு உளுந்தம்பருப்பு நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நீங்கள் நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிவிடுங்க. நல்லா தண்ணி விட்டு நல்லா வந்து கழுவி எடுத்துகிட்டு இதை நீங்கள் ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். ஒரு மணி நேரம் ஊற வச்சாலே போதும், உளுந்தம்பருப்பு நல்லா வந்து ஊறிடும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வந்து நான் கழுவிட்டேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை போல் நல்லா ஊற வச்சுருங்க. இது வந்து ஒரு 1 ஹவர் நாம் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண தேவையில்ல. ஒரு மூடி போட்டு நாம் மூடி வச்சிடலாம். ஒரு மணி நேரமே போதுமானது. நீங்கள் 2 மணி நேரம், 3 மணி நேரம், 4 மணி நேரம் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா எண்ணெய் அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் இது போல் கம்மியான குறைவான நேரத்தில் வந்து நீங்கள் ஊற வச்சா நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து அப்படியே இருக்கும். அதனால தான் நான் வந்து 1 ஹவர் ஊற வைக்க சொல்கிறேன். ஒரு மணி நேரத்துலேயே உளுத்தம்பருப்புலாம் நல்லா ஊறிடும். பார்த்திங்கன்னா தெரியும். நான் ஒன்று எடுத்து இதை போல் அமுக்கி காட்டுறேன் பாருங்கள். இது போல் நாம் கையாலே வந்து உடச்சா இதை போல் உளுந்து உடையும். அந்த அளவுக்கு ஊறினா போதும். இப்போ இதை நாம் சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கலாம். நல்லா இதை போல் பொல பொலன்னு இருக்கணும், தண்ணியே இருக்கக்கூடாது. ஏன்னா நாம் வந்து அரைக்கும் போது தண்ணி யூஸ் பண்ணுவோம். அதுக்காக இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் தண்ணி இல்லாமல் நாம் இந்த உளுத்தம்பருப்பை மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முதல்ல கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா தெரியும், முதல்ல கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாம் எதில் உளுந்து அளந்தோமோ அதில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ நீங்கள் ஒரு கிளாஸ் எடுத்துட்டிங்கன்னா அதில் 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ நான் இந்த கப்பில் தான் வந்து உளுந்து அளந்தேன். இதில் நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் அரைக்கணும். நீங்கள் வந்து மொத்தமாகவும் 1/4 கப்பு ஊற்றி அரைக்கலாம். ரொம்பவே உங்களுக்கு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி வரும். ஃபஸ்ட்டு இது போல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு உளுத்தம்பருப்புக்கு 1/4 கப் அளவுக்கு தண்ணி கரெக்டான மெஷர்மெண்ட்டு. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. பார்த்திங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு அரைக்கணும். உளுத்தம்பருப்பு பார்த்திங்கன்னா பொதுவாக நல்லா நைஸாக அரைச்சாதான் நம்மளுக்கு வடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக கிடைக்கும்.
இப்போ மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த மாவு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் அப்படின்னு எப்படி தெரியும், எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. இது போல் ஒரு பவுலில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. ஆர்டினரி தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக மாவை வந்து போட்டு பாருங்கள். நம்ம போடுற மாவு வந்து நல்லா மேலே வந்து மிதங்கி இருக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும், இது போல் மிதங்கணும். இது போல் இருந்ததுன்னா நம்மளுடைய உளுத்த மாவு கரெக்டான பக்குவத்தில் நாம் அரைச்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா கரைய ஆரம்பிக்கும். இல்லை ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா உள்ளே அப்படியே தங்கிடும். கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் மட்டுமே இது போல் மிதங்கும். அதனால் நீங்கள் கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்தால் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கும். இப்போ இந்த மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு வேறு ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ தான் இருக்குது நான் சொன்ன டிப்ஸு. டிப்ஸ் நம்பர் 1. ஃபஸ்ட்டு நாம் இந்த மாவை நம்ம கைகளாலேயே வச்சு நல்லா வந்து கலந்து கொடுக்கணும். நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா மாவு பார்த்திங்கன்னா நல்லா உபரியாக வரும். அதாவது நல்லா வந்து ப்ளஃபியாக கிடைக்கும் நம்மளுக்கு. நீங்கள் கையால் உங்களால் கலக்க முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விஸ்கு வச்சுருந்தா கூட அதால் கூட நல்லா வந்து அடித்து நல்லா வந்து அடிக்கலாம். நம்ம கையால் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், இப்போ மாவு நல்லா ப்ளஃபியாக வந்திருக்கு. டிப்ஸ் நம்பர் 2, எப்பயுமே மாவு அரைக்கும்போது உப்பு சேர்த்து அரைக்கக்கூடாது. உப்பு கடைசியாக தான் நம்ம சேர்க்கணும். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன். இஞ்சியை வந்து துருவி எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போது மிளகு ஜீரகம் இது மட்டுமே போதுமானது. உங்களுக்கு இது முழுசாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மாவு அரைக்கும் போதே மிளகு ஜீரகத்தை போட்டு அரைச்சியும் செய்யலாம். இருந்தாலும் இது போல் நீங்கள் போட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மறுபடிக்கும் நம்ம கையை வச்சு நல்லா வந்து இதை போல் அடித்து கலந்து விடுங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும், நம்ம விரல்களாலேயே மிக்ஸ் பண்ணணும். இப்போ நான் கடைசியாக தான் உப்பு சேர்க்குறேன் பாருங்கள். கடைசியாக வந்து நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். நீங்கள் எடுத்துருக்கிற மாவு அளவு பொறுத்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் நீங்கள் நல்லா வந்து அடித்து கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து ரெடியாக வச்சுருங்க. இப்போ நம்ம மாவு ரெடி ஆகிடுச்சு. இந்த தண்ணி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் தொட்டுட்டு தான் நாம் வந்து வடை மாவை எடுக்கணும். அப்போ தான் நம்ம கையில் ஒட்டாமல் வரும். வடை மாவை இதை போல் எடுத்துட்டு நல்ல ஒரு உருண்டை பிடிச்சிட்டு இப்படி லைட்டாக கட்டை விரல் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதை போல் நல்லா படர்ந்து வரும். சென்டரில் ஒரு ஹோல்ஸ் போட்டுருங்க, அவ்வளோதான். இது அப்படியே நீங்கள் எண்ணெயில் அப்படியே விட வேண்டியதான். இந்த கட்டை விரலாலே வச்சு அப்படியே நீங்கள் வந்து கீழே எடுத்து விட வேண்டியதுதான். இப்படி தான் நீங்கள் எண்ணெயிலையும் சேர்க்கணும். நான் பிகினர்ஸ்க்காக இதை சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு மாவை எடுத்துக்கோங்க. நல்லா கட்டை விரலால் வந்து பரப்பி விட்டுட்டு சென்டரில் ஒரு ஹோல்ஸ் போட்டு அதே கட்டை விரலால் நீங்கள் அப்படியே தள்ளி விட்டுற வேண்டியதான்.
இது போல் தான் நம்ம வந்து எண்ணெயில் வந்து வடை வந்து செய்யணும். சில பேர் ரவுண்டாக உள்ளங்கையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹோல்ஸ் போட்டுட்டு இந்த கையில் மாற்றி செய்வீங்க. அப்படிலாம் தேவையே இல்லை. ஜஸ்ட்டு நம்ம கட்டை விரல் இருந்தாலே போதும். அதாலே இப்படி தள்ளி விட்டாலே அது வந்து போயிட்டு அழகாக எண்ணெயில் போயிட்டு விழுந்துடும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். டிப்ஸ் நம்பர் 3, எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். நல்லா சூடாக இருக்கும்போது தான் நம்ம வடையை வந்து போடணும். இப்போ கையில் நம்ம தண்ணி நனைச்சிக்கலாம், கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். அதே போல் நல்லா உருட்டி படர வச்சுட்டு லைட்டாக வந்து சென்டரில் ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டு அப்படியே எண்ணெயில் வந்து கட்டை விரலால் அப்படி தள்ளி விட்டிங்கன்னா அது கீழே போய் விழுந்துடும் எண்ணெயில். இப்போ நான் வடை வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. இதே போல் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வடை வந்து உள்ளே சேர்த்துருங்க. அதே சமயம் வந்து வடை சுடுற பாத்திரம் வந்து கொஞ்சம் அகலமாக இருந்தால் நம்மளுக்கு ஈஸியாக வந்து 4-5 வடை ஈஸியாக போட்டு எடுக்க ஈஸியாக இருக்கும். இப்போ வடை வந்து போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு நீங்கள் திருப்பி போடுங்க. நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு வரும்போதே நீங்கள் வந்து திருப்பி போட்டுக்கலாம். இந்த சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நாம் வந்து வடை எடுத்துடலாம். இவ்வளோ தாங்க உளுத்தம் வடையோட சீக்ரெட்டு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். பிகினர்ஸ் கூட ஈஸியாக நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கிரைண்டரில் அரைக்க வேண்டியதில்லை, கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு அரிசி மாவு சேர்க்க போகிறதில்ல, அதே சமயம் உப்பி வர்றதுக்கு சோடா மாவும் நீங்கள் சேர்க்க தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா வடை வந்து சூப்பராக நல்லா உப்பலாக வந்திருக்கு. இப்போது நம்ம வடையை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இது ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரத்துக்கு அப்படியே உங்களுக்கு நல்லாவே கிறிஸ்பியாக நல்லா க்ரன்ச்சியாகவே கிடைக்கும். உள்ளே சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் மற்ற மாவையும் இதே போல் வடையாக சுட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வடை ரெசிபி சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நம்ம சேனலில் நிறைய snacks recipes இருக்குது, ஸ்வீட் ரெசிபிஸ் இருக்குது. ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எண்ட்லேயும் தரேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's bye from Viji. Thanks for வாட்சிங்.